Hi friends, welcome to Luvida Fun House. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருக்குறள் கதை சொல்ல போறேன், வாங்க பார்க்கலாம். தக்கார் தகவிலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். ஒருவர் நடுநிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். முன்பொரு காலத்தில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் வல்லவன் என்பவர் மளிகை கடை வைத்து வாணிகம் செய்து வந்தார். வல்லவன் பணம் ஈட்டுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டவர். யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டார். அரசிற்கு முறையாக வரி செலுத்த மாட்டார். இந்த நிலையிலே மரியாதை ராமன் அந்த ஊரில் புதிய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ராமன் வல்லவனின் இளமைது நண்பர். அதனால் நீதிபதி தனது நண்பர் என வல்லவன் ஊர் முழுவதும் கூறி வந்தார். முறையாக வரி செலுத்தாதவங்களோட பட்டியல் ஒரு நாள் நீதிபதியிடம் கொடுக்கப்பட்டது. அதில் வல்லவன் பேரும் இருந்தது. நீதிபதியின் ஆட்கள் வல்லவனை நீதிபதியிடம் அழைத்து சென்றனர். நீதிபதி தனது நண்பன் தானே, எனக்கெல்லாம் தண்டனை தரமாட்டார் என நம்பிக்கையோட சென்றார் வல்லவன். வல்லவனின் நண்பன் தானே நீதிபதி, ஆனால் எப்படி தீர்ப்பு வழங்குவார் என்று அவரது பண்பையும் நேர்மையும் மக்கள் சந்தேகப்பட்டனர். ஆனால் மரியாதை ராமன் வல்லவன் தன் நண்பனாக இருந்தாலும் முறைப்படி அவருடைய பொருட்களை அரசாங்கத்திடம் சேர்த்து செய்தார். மேலும் வல்லவனுக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனையும் கொடுக்கப்பட்டது. எந்தவித சார்பும் இன்றி நடுநிலைமையோடு தீர்ப்பு வழங்கிய மரியாதை ராமன் அனைவரும் பாராட்டினர். இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்? ஒருவர் நடுநிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சதுன்னா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய், நன்றி.